Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th 21 lesson, ஓகேங்களா? உடல் நலம் மற்றும் நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய முக்கியமான BOX கொஷின்ஸ் மற்றும் புக் பேக் கொஷின்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். டெய்லி ஒவ்வொரு லெசன் வந்து சயின்ஸ் லெசன் வந்து போட்டுருக்கோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ண எக்ஸாம்குள்ளே அட்லீஸ்ட் BOX கொஷின் மற்றும் புக் பேக் வந்து முடிச்சு போகும்போது ஒரு 10 கொஷின் சயின்ஸ்லேருந்து வருது அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு 5 கொஷின் வந்து என்ன பண்ண முடியும், இதில் வந்து நம்ம அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? சுத்தமாக படிக்காமல் இருக்கவங்க இதையாச்சும் படிச்சுட்டு போங்க. ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் BOX கொஷின், பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக 2012ஆம் ஆண்டு போக்சோ சட்டத்தை அறிமுகப்படுத்தியது. போக்சோ அப்படின்றது என்ன அப்படின்னா protection of children from sexual offences அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வந்து 2012ஆம் ஆண்டு இது இயற்றப்பட்டது. ஓகேங்களா? பாலியல் நோக்கத்திற்காக குழந்தைகளை கடத்தி செல்லும் நபர்கள் வந்து இந்த சட்டத்துக்கு கீழே வந்து தண்டனைக்கு உள்ளாகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம்னா போக்சோ சட்டம் 2012 அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். போக்சோ சட்டத்துடைய குறிக்கோள் என்ன, அதுவும் 2012 கூடிய குறிக்கோள் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பாலியல் தாக்குதல், பாலியல் துன்புறுத்தல் மற்றும் ஆபாசம் போன்ற குற்றங்களிலிருந்து பாதுகாத்தல், இத்தகைய குற்றங்களை விரைந்து விசாரிக்க சிறப்பு நீதிமன்றங்களை அமைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போக்சோனா 2012, அது மட்டும் ஞாபகம் வச்சால் போதும். நெக்ஸ்ட் BOX கொஷின் பார்க்கலாம். மேலும் அறிந்து கொள்வோம். குழந்தை உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம், அதாவது வந்து NCPCR என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா மார்ச் 2007 குழந்தை உரிமைகள் சட்டம், அதாவது CPCRன்னு சொல்லிட்டு ஒரு சட்டத்தை இயற்றியிருக்கு. அது எந்த சட்டம், அந்த சட்டத்தை வந்து எதுக்கு கீழே இயற்றியிருக்கு அப்படின்னா 2005ஆம் ஆண்டு வழிகாட்டுதல் வந்து விட்டிருப்பாங்க. அந்த 2005ஆம் ஆண்டு விட்ட வழிகாட்டுதலின்படி தான் வந்து CPR சட்டத்தை வந்து 2007 வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இயற்றியிருக்காங்க. இந்த சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பொது உடைமை கொள்கை, குழந்தை சட்டங்களை வந்து மீற முடியாமை, அப்புறம் நாட்டில் காணப்படும் குழந்தைகள் தொடர்பான கொள்கைகளில் அவசரத்தை வந்து வலியுறுத்துது. ஓகேங்களா? குழந்தைகள் பாதுகாக்கப்படும்ன்றதுக்காக 18 வயது வரையிலான அனைத்து குழந்தைகளின் பாதுகாப்புக்கும் சமமான முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது. பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமுள்ள குழந்தைகளுக்கு முன்னுரிமை எடுத்து அவங்கள காப்பாற்றுறதா இதோடைய மெயினான நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் இதெல்லாம் ரீட் பண்ணுங்கள். அடுத்தது இது கொஞ்சம் இம்பார்ட்டன் தான். மருந்துகளின் தவறான பயன்பாடு மற்றும் சட்டவிரோத கடத்தல் மீதான சர்வதேச நாள் எப்போ கொண்டாடப்படுறது அப்படின்னா ஜூன் 26ஆம் தேதியானது கொண்டாடப்படுது. 1885 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா போதையூட்டும் மருந்துகள் மற்றும் மனோவியல் மருந்துகள் சட்டம் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அடுத்தது உலக சுகாதார நிறுவனம், அதாவது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்வோம். 1884 மருந்துகளின் போதை அல்லது மருந்துகளின் தவறான பயன்பாடு என்ற வார்த்தைக்கு பதிலாக மருந்துகளை சார்ந்திருத்தல், அதாவது வந்து போதை அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து தவறு, ஸோ வந்து சார்ந்திருத்தல்னு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சஜஷன்ஸ் வந்து வழங்கியிருக்காங்க 1984. அடுத்தது தகவல் துணுக்கு. உலக சுகாதார நிறுவனம் WHO 1984 போதை என்ற வார்த்தை பயன்படுத்த ஆலோசனை வழங்கியது. WHO வெளியிட்ட உத்தரவின்படி அனைத்து சிகரெட் விளம்பரங்களிலும் வந்து நம்ம என்ன பண்ணணும், புகைப்பிடித்தல் உடல்நலத்துக்கு தீங்கானதுன்னு சொல்லிட்டு வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்கு. 1984 இப்போ தான் பார்த்தோம் மேலே அதை சார்ந்திருத்தல் அப்படின்றதையும் பயன்படுத்தணும்னு சொல்லியிருந்தது அப்படின்றத பார்த்துருந்தோம். ஓகே, அடுத்தது பார்க்கலாம்.
மேலும் அறிந்து கொள்வோம். புகையிலை எதிர்ப்பு சட்டம் மே 1, 2004 கொண்டு வரப்பட்டது. எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா மே 1, 2004 கொண்டு வரப்பட்டது. 2030ஆம் ஆண்டில் வந்து உலக அளவில் 10 மில்லியன் அளவில் இறப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒற்றை காரணியாக எது இருக்குமா, புகையிலை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து ஒரு ஸ்டெப்ஸும் வந்து அதை குறைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. மே 31 புகையிலை எதிர்ப்பு நாளாக கருதப்படுகிறது. உலக புகையிலை எதிர்ப்பு நாள், அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். ஸோ ஓகேங்களா. ஸோ உலக புகையிலை எதிர்ப்பு நாள் எப்போ அப்படின்னு கேட்டாங்கன்னா மே 31. அடுத்தது BOX கொஷின் அண்ட் இது மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். So just one time read பண்ணிட்டே வருவோம். ஓகேங்களா, ஜஸ்ட் தெரிஞ்சு வைங்க போதும். இந்தியாவில் 8 பேரில் வந்து ஒருத்தருக்கு நீரிழிவு நோய் வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. நீரிழிவு நோய்னா என்னென்னா சர்க்கரை நோயின்னு சொல்கிறோம்ல அதுதான். அதாவது WHOவின் திருத்தம் செய்யப்பட்ட புள்ளி விவரப்படி 2025 வந்து 57.2 மில்லியன் நீரிழிவு நோயாளிகள் வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கணக்கிட்டிருக்காங்க. நீரிழிவு நோய் ஏற்படுத்துவதற்குரிய சராசரி வயதுன்னு பார்த்தோம்னா 40 வயசுக்கு மேலே போயிட்டாலே ஓரளவுக்கு வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம நாடை தவிர மற்ற நாடுகளில் 55 வயதுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. 2030 இறப்பை ஏற்படுத்தக்கூடிய காரணிகளில் நீரிழிவு நோய் வந்து 7வது திகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இப்போ வந்து அந்த புகையிலை பார்த்தோம்ல அது மாதிரி இது வந்து 7வது பிளேஸில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்சுலின் சார்ந்த டயபெட்டிஸ், இன்சுலின் சாராத டயபெட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக பிரிக்கிறாங்க. ஸோ வந்து இதில் இன்சுலின் சார்ந்தது அப்படின்னா 10 to 20% தான். இன்சுலின் சாராதது தான் பார்த்தோன்னா 80லேருந்து 90%. இது எப்போ எங்கே தொடங்குது அப்படின்னு பார்த்தோன்னா இளம் பருவத்திலே வந்து தொடங்குது. அதாவது 20 வயசுக்கு கீழே இருக்கவங்களுக்கே தொடங்குது. இது வந்து 30 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு தொடங்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சாதாரணமான உடல் எடை இருக்கும், இல்லைன்னா எடை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதுதான் வந்து ஒரு அறிகுறியாக கூட சொல்லலாம். இது வந்து உடல் பருமனாக இருக்கவங்களுக்கு வருது. இது வந்து பீட்டா செல்கள் அழிவுறுவதனால வந்து இன்சுலின் பற்றாக்குறை ஏற்படுது. ஏன்னா பீட்டா செல்கள் தான் வந்து என்ன பண்ணும், இன்சுலினை கொடுக்கும். ஓகேங்களா. இப்போ ஆல்ஃபா செல்கள்னா குளுக்கோகானை கொடுக்கும்னு சொல்லி படிக்கிறோம்ல அது மாதிரி. ஓகேங்களா. இப்போ இலக்கு செல்கள் வந்து இன்சுலினுக்கு பதிலாக வந்து வினை புரியாமல் இருக்கும். ஓகேங்களா. ஸோ வந்து இலக்கு செல் வந்து இன்சுலினுக்கு பதில் வினை புரியாமல் இருக்கிறதுனால அந்த இடத்துல வந்து அதோடைய குறைபாடானது ஏற்படுது. அடுத்து இன்சுலினை எடுத்துக்கொள்ளுதல் வந்து ரொம்ப அவசியம். ஏன்னா இன்சுலின் சார்ந்தது தான் நம்மளுக்கு வந்துருக்கு. ஸோ இன்சுலின் நம்ம எடுத்துக்கணும். இது வந்து உணவு, உடற்பயிற்சி, மருந்து இது மூலமாகவே கட்டுப்படுத்திடலாம். அடுத்தது WHOவின் அளவீட்டின்படி உணவுண்ணா நிலையில் இரத்த குளுக்கோஸோட அளவு வந்து 140 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. இல்லைன்னா அதை விட அதிகமாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சீரற்ற இரத்த குளுக்கோஸ் அளவு வந்து 200 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டரை விட அதிகமாக இருக்கணும். 2 சந்தர்ப்பங்களுக்கு மேல் காணப்பட்டால் டயபெட்டிஸ் கண்டறிந்து உறுதிப்படுத்துதல் வந்து ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எவ்வளோ அளவுக்கு மேலே இருந்தால் நம்ம செக் பண்ணணுன்றதை சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். கரையாத நார்ச்சத்து கொண்ட ஆளி விதைகள், கொய்யா, தக்காளி மற்றும் கீரைகள் இரத்த சர்க்கரை அளவை வந்து குறைக்கிறதுல பயன்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மேலும் அறிந்து கொள்வோம். அளவுக்கு அதிகமாக உணவு உண்ணின்ற ஒவ்வொரு 7 கிலோ கலோரி அளவுலையும் வந்து 1 கிலோ கொழுப்பு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, சாரி 1 கிலோ 1 கிராம்னு சொல்ல நினைக்கிறேன். ஓகேங்களா, பார்த்துக்கோங்க. அதை என்னென்னு ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழ் மட்டும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. 1 கிராம் அளவுக்கு கூட கொழுப்பு வந்து என்ன ஆகுது அப்படின்னா உடலில் வந்து சேருது. ஸோ இதுதான் வந்து உடல் பருமனுக்கு வந்து வழிவகுக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ சிம்பிளாக சொல்லணும்னா அளவுக்கு அதிகமாக உண்ணாமல் அளவோடு உண்ணணும். ஓகேங்களா. நமக்கு எவ்வளோ பசி அடங்குதோ அந்த அளவுக்கு வந்து உண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அடிப்போஸ் திசுக்களை அதிகமாக சேரும் கொழுப்பு வந்து உடல் எடையை வந்து எவ்வளோ அதிகரிக்குது அப்படின்னா 20லேருந்து 25%. ஓகேங்களா? ஸோ சராசரி உடல் எடையை விட 10% அதிகமாக உடல் எடை கொண்டவங்க வந்து அதிக உடல் எடையோர்னு சொல்கிறாங்க. 20%க்கு மேலே போயிட்டால் உடன் பருமன் உடையோர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது இந்தியர்களின் ரத்தத்தில் இருக்க வேண்டிய விரும்பத்தக்க கொழுப்போட அளவு எவ்வளோ அப்படின்னா 200 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர். இதுதான் வந்து விரும்பத்தக்க அளவுன்னு சொல்லியிருக்காங்க. ரத்தத்தில் கொழுப்போட அளவு 200லேருந்து 300க்குள்ளே இருக்கணுன்ற மாதிரி சொல்லும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா அதுக்கு அதிகமாக அதிகரிக்கும் போது தான் இதயக்குழல் நோய் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரோனரி இதய நோயின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த லெசன் வந்து கொஞ்சம் பாக்ஸ் கொஷின் எல்லாமே இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ரூடாக இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் வேறு வழி இல்லை. ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம்ஸ்க்கு அப்படின்னு சொல்லி படிக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருந்தாலும் படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்கள் HDL, அதாவது அதிக அடர்த்தி கொண்ட லிப்போ புரதம்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நல்ல கொலஸ்ட்ரால் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இது வந்து இதய நோய்க்கான ஆபத்தை வந்து குறைக்குது. ஸோ LDL வந்து அதிகரிக்குது. ஓகேங்களா? அப்போ LDL வந்து அதிகரிக்கும், HDL வந்து குறைக்கும். அதிக அடர்த்தி இருக்கக்கூடிய லிப்போ புரதம் குறைக்கும். அவ்வளோதான். அடுத்தது இங்கே ஒன்று இருக்குது, கட்டிகளோட வகைகள். தீங்கற்ற அல்லது மேலிக்னட் வகை அல்லாத கட்டிகள், மேலிக்னட் கட்டிகள் ரெண்டு வந்து பிரிக்கிறாங்க. ரெண்டில் வந்து ஒன்று தீங்கற்ற கட்டி, அதாவது வந்து மேக்னினேட் வகை அல்லாத கட்டிகள்லாம் தீங்கற்ற கட்டிகள்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து அது பாதிப்பை ஏற்படுத்தும், மற்ற பாகங்களுக்கு பரவாமல் இருக்கும். ஆனால் இந்த மேலிக்னட் கட்டி அப்படி கிடையாது. ஓகேங்களா? வேகமாக வளர்ச்சி அடைஞ்சு இயல்பான திசைகளை ஊடுருவி பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து புற்றுநோயுடைய ஒரு வகை, படிக்கும்போது நல்லா புரியும். சரி வாங்க பார்க்கலாம். உலக புற்றுநோய் நாள் எப்போ கொண்டாடப்படுறது அப்படின்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி. தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு நாள் பார்த்தோன்னா நவம்பர் 7ஆம் தேதி. ஓகேங்களா? சுகாதார நாளும் வந்து என்ன பண்ணுவோம், 7ஆம் தேதி தான் கொண்டாடப்படும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்தியாவின் டாக்டர் சுனிதி சால்மோன் வந்து HIV ஆராய்ச்சி மற்றும் சிகிச்சையின் முன்னோடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யாருன்னா சுனிதி சால்மோன் அப்படின்றவங்கள. இவர் வந்து சென்னையில் 1980களில் எய்ட்ஸ் ஆராய்ச்சிக்கான முதல் தன்னார்வ சோதனை மற்றும் ஆலோசனை மையங்களை வந்து இவர் ஏற்படுத்தியிருக்காரு. இவரது குழுவினர் வந்து 85ல் இந்தியாவில் முதன் முதல்ல HIV தொற்றுக்கான ஆதாரத்தினை ஆவணப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் முதல் எய்ட்ஸ் நோயாளி வந்து எந்த இடத்தை சேர்ந்தவங்கன்னு கேட்டாங்கன்னா சென்னையை சேர்ந்தவர். அடுத்தது மக்களில் பலர் எய்ட்ஸ் பற்றிய அறியாமையில் இருக்காங்க. இதன் மூலம் நாம் கூறுவது என்னென்னா அறியாமையினால் இறக்கக்கூடாது அப்படின்றத இதை வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாக்கோன்றது, அதாவது நாட்டில் தேசிய கட்டுப்பாட்டு அமைப்பு அப்படின்றது என்ன சொல்லுது அப்படின்னா NGO, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னா மக்களுக்கு வந்து எய்ட்ஸ் அப்படின்ற கல்வியை வந்து நம்ம புகட்டணும் அப்படின்றதுக்காக வந்து என்ன பண்ணுறாங்க, உலக எய்ட்ஸ் தினம்னே வந்து டிசம்பர் 1ஆம் தேதி வந்து கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின்ஸ். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா புக் பேக் கொஷின்ஸ் என்ன பண்ணலாம் பார்த்தலாம். ஏன்னா நம்ம வந்து பாக்ஸ் கொஷின்ஸ் மட்டும் போட்டுட்டு இருந்தோம். ஸோ புக் பேக் கொஷினும் போட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக வந்து என்ன பண்ணுறோம், புக் பேக் கொஷின்ஸும் வந்து நம்ம இதில் கொடுக்குறோம். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் எப்படி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நாங்கள் போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு எது டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும்போது அதை போடும்போது தான் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்ன பண்ணலாம், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் அதுக்கு கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் எங்களுக்கு எப்போ எப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் என்ன பண்ணுவோம், உங்களுக்கான வீடியோஸ் வந்து கொடுப்போம்.
ஓகே, சரியான விடை பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், புகையிலை பழக்கம் அட்ரினலின் சுரப்பை வந்து தூண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னென்னா நிக்கோட்டின் அதில் இருக்குது அப்படின்ற ஒரே காரணம் தான். நிக்கோட்டின் இருக்கிறனால தான் அட்ரினலோட சுரப்பை வந்து தூண்டுது. உலக புகையிலை எதிர்ப்பு நாள் என்னைக்குன்னு பார்த்தோன்னா மே 31ஆம் தேதி. அடுத்தது, சாதாரண செல்களை விட புற்றுநோய் செல்கள் வந்து கதிர்வீச்சினால் சுலபமாக அழிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அதில் வந்து துரித செல் பிரிதல் தன்மை இருக்குது. அதனால தான் வந்து சாதாரண செல்லை விட புற்றுநோய் செல் வந்து கதிர்வீச்சு படும்போது டக்குன்னு வந்து அழிக்கப்படுது. அடுத்தது, நிணநீர் முடிச்சுகள் மற்றும் மண்ணீரில் வந்து தாக்கக்கூடிய புற்றுநோய்க்கு பெயர் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா லூக்கியோமியா அப்படின்னு சொல்லி சொல்வோம். அடுத்தது, அளவுக்கு மிஞ்சிய மது பழக்கத்தினால எது உருவாகுனா கல்லீரல் சிதைவானது உருவாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதய குழல் இதய நோய் அப்படின்றது எதனால ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இதய தசைகளுக்கு போதிய ரத்தம் செல்லாத போது தான் ஏற்படுது. அடுத்தது, எபிதீலியல் செல்லில் புற்றுநோய் உருவாவதற்கு டேஸ் என்று பெயர் யார் என்ன பெயர் அப்படின்னு பார்த்தோன்னா கார்சினோமா. எபிதீலியல் செல்களை உருவாக்குனா அதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவோம்னா கார்சினோமான்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்கள், 8, மெட்டாஸ்டாசிஸ் அப்படின்றது வந்து எது கூட தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. எது கூட தொடர்புடையது அப்படின்னா வீரியமிக்க கட்டி, அதாவது மேலிக்னன்ட்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து மெட்டாஸ்டாசிஸ். மேலிக்னன்ட் அப்படின்றது இப்போ தான் பார்த்தோம் பரவுன்றது. பாலிபேஜியா அப்படின்ற நிலை வந்து எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி, அதாவது எதில் காணப்படுதுன்னு கேட்டாங்கன்னா டயபிட்டிஸ் மெல்லிட்டஸில் காணப்படுறதான் வந்து பாலிபேஜியா அப்படின்றது. அடுத்தது, மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படக்கூடிய பகுதி எது அப்படின்னா மைய நரம்பு மண்டலம். ஓகேங்களா, சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் சொல்லுவாங்க, CNS. அடுத்து, எய்ட்ஸ் அப்படின்றது ஒரு கொள்ளை நோய் கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு, ஒரு தொற்று நோய் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா, ஸோ வந்து இது வந்து எபிடமிக் கிடையாது, பேண்டமிக். ஓகேங்களா, ஸோ இது தவறு. புற்றுநோய் உருவாக்கும் ஜீன்களுக்கு ஆன்கோ ஜீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரி. உடல் பருமனின் பண்பு கட்டிகள் உருவாக்கம் ஆகும் அப்படின்னா தப்பு. உடல் பருமன் ஆகும்போது பண்பு வந்து அதோட பண்பு வந்து கட்டிகளை உருவாக்குறது கிடையாது, கொழுப்புகளை உருவாக்குறது. ஓகேங்களா. அடுத்தது, வெள்ளையணுக்கள் மற்றும் இரத்த சிவப்பணுக்கள் எண்ணிக்கையில் அதிகரிப்பது லூக்கோமியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லூக்கேமியா அப்படின்றது என்ன அப்படின்னா சிவப்பணுக்கள் அதிகரிக்காது, வெள்ளையணுக்கள் அதிகரிக்க தான் வந்து நம்ம லூக்கேமியான்னு சொல்லுவோம். அடுத்தது, நோயின் காரணங்கள் பற்றி அறிய அறிவியல் பிரிவு வந்து நோய்க்கான ஆய்வு வந்து என்னன்னு சொல்கிறாங்கன்னா ஏட்டியாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து சரியானது. ஓகேங்களா. நோயாளிகளின் ஆடைகளை பயன்படுத்துவதனால் எய்ட்ஸ் நோய் பரவாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். அடுத்தது, இன்சுலின் பற்றாக்குறையினால் டயபெட்டிஸ் மெல்லிடஸ் வகை 2 உருவாகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. டயபெட்டிஸ் மெல்லிடஸ் 1 உருவாகுது. ஓகேங்களா. இன்சுலின் வகை ஏன்னா பீட்டா செல்ல இந்த இது பார்த்தோம்ல, இன்சுலின் சார்ந்தது, இன்சுலின் சாராததுன்னு சொல்லிட்டு அதான். அடுத்தது, கார்சினோஜன் என்பவை வந்து புற்றுநோயை உருவாக்கும் காரணி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது சரிதான். அடுத்து, நிக்கோட்டின் அப்படின்றது மயக்கமூட்டி வகை மருந்து. ஏன்னா நிக்கோட்டின் இருக்கிறனால தான் இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் அதான் பார்த்துருந்தோம். நிக்கோட்டின் இருக்கிறனால தான் அந்த இடத்துல வந்து புகையிலை பழக்கம் வந்து அந்த நிக்கோட்டின் இருக்கிறனால அட்ரினல் சுரப்பு வந்து தூண்டுதுன்னு பார்த்துருந்தோம். அடுத்தது, சிரோசிஸ், அதாவது வந்து கல்லீரல் விளக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா மூளை கோளாறு நோயுடன் தொடர்புடையதுன்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. கல்லீரல் கோளாறு நோயுடன் தொடர்புடையதான் வந்து சிரோசிஸ் அப்படின்றது. அடுத்தது வந்து விரிவாக்கம் தருகன்னு கொடுத்துருக்காங்க. இது ஜஸ்ட் ஜென்ரலாக பார்த்து வச்சுக்கோங்க உள்ள இருக்கிறது. ஓகேங்களா, அவ்வளோதான். அடுத்தது சார்கோமா. சார்கோமான்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இணைப்பு திசு புற்றுநோயின்னு சொல்லுவாங்க. அடுத்து கார்சினோமா. கார்சினோமா பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா வயிற்று புற்றுநோயின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி இருக்கிறத கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பாலிடிப்சியா. பாலிடிப்சியானா என்ன அர்த்தம் அப்படின்னா அதிகமான தாகம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா பாலிடிப்சியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாலிபேஜியா. பாலிபேஜியான்றது அதிகப்படியான பசி இருக்கும். ஓகேங்களா. அடுத்து இதய தசை நசிவுறல் நோய்னா இதய தசைங்களுக்கு ரத்த ஓட்டமின்மை அப்படின்றது தான் வந்து இதய தசை நசிவுறல் நோய்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இது ஜஸ்ட் ஒன் டைம் என்னென்னு சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. டேஸ் அதிகப்படியான பயன்படுத்துவதனால கல்லீரல் சிரோசிஸ் நோய் ஏற்படுது அப்படின்னா ஆல்கஹால். அடுத்தது புகையிலையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் அதிக நச்சு உள்ள வேதிப்பொருள் எதுனா நிக்கோட்டின். ரத்த புற்றுநோய்க்கு என்ன பெயர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன பெயர்னா லூகேமியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது சில வகையான மருந்துகள் வந்து தொடர்ந்து நம்ம பயன்படுத்தும் போது அதன் குறைவான பதில் விளைவு என்னென்னா மருந்து சகிப்புத்தன்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது இன்சுலின் ஏற்றுக்கொள்ளாமை அப்படின்றது செகண்ட் இது. ஓகேங்களா? இன்சுலின் ஏற்றுக்கிறதுன்றது தான் ஃபஸ்ட்டு வகை, ஏற்றுக்கொள்ளாதது வந்து இரண்டாவது நோயின் நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அடுத்தது இது என்ன அப்படின்னா தொற்று நோய் அப்படின்றது எய்ட்ஸ்ன்னு சொன்னாங்கன்னா தொற்றா நோயின்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. தொற்றா நோயின்றது புற்றுநோய். அடுத்தது கீமோதெரப்பி அப்படின்னா வேதிப்பொருள்னு சொல்லுவோம். அப்போ கதிர்வீச்சுனா கதிரியக்க சிகிச்சை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது உயர் ரத்த அழுத்தம் அப்படின்றதுக்கு ஹைப்பர் கொலஸ்ட்ரீமியா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதே வந்து கிளைகோசூரியா அப்படின்னா ஹைப்பர் கிளைசீமியான்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஹைப்பர் கிளைசீமியா அப்படின்றது இந்த இடத்துல ஃபில் ஆகணும். அடுத்து இதெல்லாம் வந்து ஜஸ்ட் கொஷின் ஆன்சர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நமக்கு என்ன பண்ணல அப்படின்னா தேவைப்படலை. ஓகேங்களா? அவ்வளோதான் இந்த லெசனில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஷின் மற்றும் புக் பேக் கொஷின். இந்த லெசனுடைய பாக்ஸ் கொஷின் கொஞ்சம் வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கே வந்து இதெல்லாம் படிக்கணும், இப்படி இருக்குது, ஏன் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் தோணும். வேறு வழி இல்லை. ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிட்டா கூட அங்கே ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது இதை எங்கேயோ ரீட் பண்ணிக்கணும்னு உங்களுக்கு ஐடியாஸ் வரும். ஓகேங்களா? ஸோ அது மூலமாக என்ன பண்ண முடியும், அங்கே ஆப்ஷன்ஸை பார்க்கணும் வந்து நம்மளால் ஷேர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த இதை என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த கொஷின்ஸ் எல்லாம் நல்லா ஒன் டைம் வந்து ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.